ஆதார் கார்டு உள்ளவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. இந்த அறிவிப்பை பற்றி பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சமூக கூட்டம் அப்படின்ற சேனலுக்கு நீங்கள் கட்டாயமா புதிய பார்வையாளர்களா இருக்கலாம். இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்முடைய சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைபை மட்டும் வந்து கொடுத்து விடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். ஆதார் அட்டை ஓகேங்களா, அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு அறிவிப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த ஒரு சூழ்நிலையிலே அந்த ஆதார் அட்டை வச்சிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்குத்தான் ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆதார் கார்டையும் பேன் கார்டையும் கட்டாயமாக இணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விதமான அறிவிப்புகள் அவ்வப்போது வந்து பார்த்திங்கன்னா வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே மத்திய அரசின் சார்பிலையும் சரி மாநில அரசின் சார்பிலையும் சரி பல்வேறு விதமான அறிவிப்புகள் அப்படின்றது வெளியாகியிருக்கு. இந்த ஒரு சூழ்நிலையில தான் தற்போது ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு, ஆதார் கார்டில் பெயர் திருத்தம், நிறைய முகவரி திருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமான அறிவிப்புகள் அவ்வப்போது வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ரீசெண்ட் டைமில் கூட சில விதமான விஷயங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆதார் எது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும், எது எதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் ஆகாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது ஆதாரை பிறப்பு டேட் ஆஃப் பர்த் சான்றாக பயன்படுத்துவது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆவணங்களின் பட்டியலிருந்து நீக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கூறப்பட்டது. அதன்படி பிறந்த தேதியில் திருத்தம் செய்வதற்காக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆவணங்களின் பட்டியலிருந்து ஆதார் அகற்றவும் பட்டது. நாம் வேலை செய்யும் நிறுவனத்திலிருந்து சம்பாதிக்கும் தொகையில குறிப்பிட்ட தொகை நமது பிஎஃப் கணக்கிற்கு வந்து செல்லும். இந்த பிஎஃப் கணக்கில் சேரும் பணத்திற்கு இன்ட்ரெஸ்டும் வழங்கப்படும். தேவைப்படும் பட்சத்தில் இடைப்பட்ட நேரத்தில் கூட இந்த பிஎஃப் தொகையை எடுத்துக்கொள்ள முடியும். அவசர தேவைகளையும் எடுத்துக்கொள்ள முடியும். இந்த ஒரு சூழ்நிலையில தான் நிறைய விதமான மாற்றங்கள் அப்படின்றது ஒரு புறம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் எஃப்ஓ அதாவது எம்ப்ளாயர்ஸ் ப்ரொவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் அறிவிச்சிருக்கிறாங்க. பிறப்பு ஆவணங்களுக்கு ஆதார் அட்டையை கொடுக்கக்கூடாது, அதை கொடுத்து உள்ளவர்கள் உடனே பிறப்பு சான்றிதழ் வழங்க வேண்டும். பிறப்பு சான்றிதழ் மட்டுமே பிறப்பு சான்றிதழ்களால் ஏற்றுக்கொள்ளவும் முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே நாட்டின் முக்கிய சேவைகள் அனைத்திற்கும் ஒரே ஆவணமாகிறது பிறப்பு சான்றிதழ். ஓட்டுநர் உரிமம், பாஸ்போர்ட் வழங்குதல், வாக்காளர் பட்டியல் இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விதமான விஷயங்கள் இருக்கிறதை நம்மால் வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஆதார் அட்டை உள்ளவர்களுக்கு பல்வேறு விதமான மிக முக்கியமான அறிவிப்பு அப்படின்றது வெளியாகி இருக்கிறதையும் நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. ஸோ அதனால வந்து அந்த அறிவிப்பு ஒவ்வொன்றையுமே வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. யார் யாருக்கு எப்படிப்பட்ட அறிவிப்புகள் வெளியாகிறது அப்படின்னு சொல்லிட்டு இது full and full Aadhaar card use பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கான ஒரு அறிவிப்பு. ஓகேங்களா? இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள், ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இது போல் நிறைய விதமான காணொளிகள் இருக்கிறது. அந்த ஒரு ஒரு காணொளியுமே வந்து நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.